உன்னிரு கால் சலங்கை என்னிரு காதுகளில் நள்ளிரவில் கேட்கிறது. அது கண்மலர் காணிக்கையை கொண்டு வந்து சேரு என்று நின்றதட்டி கேட்கிறது. என்னை நின்றதட்டி கேட்கிறது. பன்னீரில் குளிக்க வைத்தால் கண்ணீரை மாற்றிடுவான். பாலாலே குளிக்க வைத்தால் காலனையும் கதற வைப்பான். சந்தனத்தில் குளிக்க வைத்தால் சந்ததியை நிறைத்திடுவான். மஞ்சளிலே குளிக்க வைத்தால் நெஞ்சமெல்லாம் நிறைந்திடுவான். உன்னிரு கால் சலங்கை என்னிரு காதுகளில் நள்ளிரவில் கேட்கிறது. பாலும் பழம் பாலும் பழம் கொண்டு வந்தால் வாங்கி நின்று ருசித்திடுவான். பண்ணிசைத்து பாடிவிட்டால் கண்ணசைத்து ரசித்திடுவான். பொறி பழம் கொண்டு வந்தால் வளர்ச்சியை கொடுத்திடுவான். புனுகுதான் பூசிவிட்டால் மகிழ்ச்சியிலே திளைத்திடுவான். உன்னிரு கால் சலங்கை என்னிரு காதுகளில் நள்ளிரவில் கேட்கிறது. காடுகரை மேடு எல்லாம் காவல் வந்து நின்றிடுவான். நாடி வந்து நின்று விட்டால் நல்ல குறி சொல்லிடுவான். வாடி நின்று வாசல் வந்தால் வருந்தாதே என்று சொல்வான். ஓடி வந்து கரம் கொடுப்பான். உறுதுணையாய் அவன் இருப்பான். உன்னிரு கால் சலங்கை என்னிரு காதுகளில் நள்ளிரவில் கேட்கிறது. அது கண்மலர் காணிக்கையை கொண்டு வந்து சேரு என்று நின்றதட்டி கேட்கிறது. அது நின்றதட்டி கேட்கிறது.